نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஆறாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு சூரா சூரத்துல் முத்தஃபிஃபீன் என்கிற சூரா. திருக்குரானிலே மூன்று சூறாக்கள். அந்த சூரா ஆரம்பிக்கிற போதே கடுமையான எச்சரிக்கையோடு அல்லாஹ் ஆரம்பிப்பான். மூன்று சூறாக்கள் ஆரம்பிக்கிற போதே கடுமையான எச்சரிக்கை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஆரம்பிக்கிற போதே நரகம் என்பதாக ஆரம்பிப்பான். பொதுவாக எப்படி அல்லாஹ் ஆரம்பிப்பான்? யா ஐயு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, யா ஐயு அன்னாஸ், மக்களே, இப்படி ஆரம்பிப்பது உண்டு. ஆனால் ஒரு சூரா, மூன்று சூரா இருக்கிறது, அது ஆரம்பிக்கிற போதே அல்லாஹ் நரகம் என்கிற ஒரு மோசமான ஒரு வார்த்தையை கொண்டுதான் அந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். முதலாவது சூரா உலமாக்கள் சொன்னாங்க, தப்பத் யதா அபீலஹப் என்கிற அந்த சூரா. இந்த தப்பத் யதா இருக்கிறதே, இந்த சூரா தான் திருக்குரானிலே ஆக எச்சரிக்கை கொண்ட சூரா என்பதாக உலமாக்கள் சொல்வார்கள். ஏன் ஆக எச்சரிக்கை கொண்ட சூரா? அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு மனிதரை பார்த்து அவனுடைய பெயர் சொல்லி அவன் நாசமாகட்டும் என்று சபித்த ஒரு சூரா என்று சொன்னால் அது தப்பத் யதா என்கிற காரணத்தினாலே இது ஆக எச்சரிக்கை கொண்ட ஒரு சூரா என்பதாக சொன்னாங்க. இது முதலாவது சூரா. இரண்டாவது, இது இந்த இரண்டு சூறாவும் நாளைக்கு ஓடப்பட இருக்கிறது. இரண்டாவது சூரா என்று சொன்னால் வயலுள்ளில் வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் உமசா, உலகத்திலே அடுத்தவர்களை பற்றி கோல் சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்கள், உலகத்திலே அடுத்தவர்களை பற்றி வீணான புறம் பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அது எப்படிப்பட்ட நரகம்? வயலுன் என்கிற ஒரு நரகம் என்பதாக உலமாக்கள் சொல்லி காண்பித்தான். வயலுன், வயல் என்பது என்கிற நரகம் இந்த மக்களுக்கு என்று கடுமையான எச்சரிக்கையை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய இது இரண்டாவது சூரா என்பதாக சொன்னான். மூன்றாவது சூரா இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம், வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் நிறுவையில் எடையில் குறை செய்பவர்களுக்கு கடுமையான நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அந்த சூறாவை ஆரம்பிக்கிற போதே எச்சரிக்கையோடு ஆரம்பிக்கிறான். எதுல எதுல குறைபாடு? அளவு நிறுவையில் குறைபாடு.
அளவு நிறுவை செய்கிற போது குறைபாடு. எப்படி குறைபாடு செய்வாங்க? அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான், அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். அவங்க என்ன செய்வார்கள்? இரண்டு தராசு வைத்திருப்பார்கள். அளவு நிறுவையில் குறை செய்பவர்கள் இரண்டு தராசு வைத்திருப்பார்கள். தனக்கு வாங்குகிற போது ஒரு தராசு, அவர்கள் கொடுக்கிற போது ஒரு தராசு. தனக்கு வாங்குகிற போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டு வாங்குவார்கள், அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போது ஒரு பத்து கிராம் குறைச்சு கொடுப்பாங்க. தனக்கென்று வாங்குகிற போது எக்ஸ்ட்ரா ஒரு பத்து கிராமும் இருபது கிராமும் போட்டு வாங்குதல், அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போது ஒரு இருபது கிராம் குறைத்து கொடுக்குதல், இது இருக்கிறதே, இதுதான் அளவு நிறுவையிலே குறை செய்யக்கூடியவர்கள். இந்த அளவு நிறுவையில் குறை செய்யக்கூடியவர்களுக்கு மோசமான நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஆரம்பிக்கிற போதே கடுமையான எச்சரிக்கையை கொண்டு ஆரம்பிக்கிறார். அருமையானவர்களே, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள் சொன்னா, எந்த உம்மத்து அளவு நிறுவையில் குறை செய்வார்களோ அப்பேற்பட்ட ஒரு உம்மத்திற்கு மத்தியிலே தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்டான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் இரண்டு பொறுப்பு கொடுத்திருந்தான். முதல் பொறுப்பு ஏகத்துவத்தை எத்தி வைக்க வேண்டும், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்ல வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பு. இரண்டாவது பொறுப்பு என்ன? அளவு நிறுவையில் அந்த மக்கள் குறை செய்யாமல் இருக்கணும். அளவு நிறுவையில் அந்த மக்கள் குறை செய்யாமல் இருக்கணும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மக்களுக்கு மத்தியிலே எத்தனையோ முறை சொல்லி பார்த்தார்கள், அளவு நிறுவையிலே நீங்கள் குறை செய்யாதீர்கள் என்று. ஆனால் அந்த மக்கள் கேட்கிற மாதிரி தெரியல. கடைசியாக ஒரு கட்டத்தில் அல்லாஹினுடைய அதாபு வந்தது, வேதனை இறங்கியது, அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதாக வரலாற்றில் பார்க்கிறோம். இப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் எந்த உம்மத்துக்கு மத்தியில் அனுப்பப்பட்டாங்க? எந்த உம்மத் அளவு நிறுவையில் குறைவு செய்வார்களோ அந்த உம்மத்திற்கு மத்தியிலே அனுப்பப்பட்டார்கள் என்பதாக. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த உம்மத் அளவு நிறுவையில் குறை செய்வார்களோ மூன்று தண்டனைகளை அவர்கள் எதிர்பார்க்கட்டும் சொன்னாங்க. மூன்று தண்டனை. முதலாவது விஷயம், கடுமையான நோயை எதிர்பார்க்கட்டும். புற்று கடுமையான நோய், புதிய புதிய நோய்களை எதிர்பார்க்கட்டும் சொன்னாங்க. புதிய புதிய நோய்கள் இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்த புற்றுநோய் இன்றைக்கு வீட்டில் ஒரு ஆளுக்களுக்கு என்கிற நிலைமைக்கு வந்துவிட்ட ஒரு கால சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ புதிய புதிய நோய்கள் அது பீடிக்கப்படும். என்ன காரணம்? அளவு நிறுவையில குறை செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் நோயை கொடுப்பான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வியாபாரத்திலே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் சொன்னாங்க. வியாபாரத்திலே மிகப்பெரிய நெருக்கடி இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? எங்க பஜாருக்கு போனாலும் வியாபாரமே இல்லை, மக்கள் நடமாட்டம் இல்லை, வியாபாரத்துல மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். அரசாங்கத்துக்கு மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. நீ பார்க்கிறோமா? அந்த அந்த டாக்ஸ், இந்த டாக்ஸ், ஜிஎஸ்டி, இப்படி பல வகையான நெருக்கடி. காரணம் என்ன? நாம செஞ்ச தவறு. என்ன தவறு? அளவு நிறுவையில் குறை வைத்து விட்டால் அல்லாஹ் தாலா பெருமானா சொன்னாங்க, அவருக்கு வியாபாரத்திலே அரசாங்கத்தின் மூலம் நெருக்கடிகள் கொடுக்கப்படும் சொன்னாங்க.
மூணாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு அநீதமான ஒரு அரசன் அந்த மக்களுக்கு மத்தியிலே சாட்டப்படுவான்னு சொன்னாங்க. நடக்குதா இல்லையா? அநீதமான அரசன், அநீதமான மிக மோசமான ஒரு தலைவன் அந்த மக்களை வழிநடத்துவான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காண்பித்தான். அப்ப அளவு நிறுவையில் குறை செய்தால் அவர்களுக்கு என்ன இருக்கிறது? வயலுன் என்று அல்லாஹ் தனியாக அதற்கென்று தயாரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். வல்ல ரஹ்மான் அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.